ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குழந்தையோட ஹார்ட் பீட்டை வச்சு எல்லாருமே இன்றைக்கி வந்து ஒரு தவறான கணிப்பு நம்ம எல்லாருமே கணிச்சிக்கிட்டு இருக்கோங்க. ஹார்ட் பீட் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சுது அப்படின்னாக்கி அது வந்து ஆண் குழந்தை அப்படின்னு நினைக்கிறவங்க, அது முற்றிலும் தவறுங்க. என்னுடைய விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கி இப்போ எனக்கு குழந்தை பிறந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் தாங்க ஆகுது. த்ரீ மந்த்ஸில் பார்த்தீங்கன்னாக்கி எனக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி நைன் இருந்தது. ஃபைவ் மந்த்ஸில் பார்த்தீங்கன்னாக்கி ஒன் சிக்ஸ்டி நைன் இருந்தது. செவன் மந்த்தில் பார்த்தீங்கன்னாக்கி என்னுடைய குழந்தையோட ஹார்ட் பீட்டை பார்த்தீங்கன்னாக்கி ஒன் ஃபார்ட்டி இருந்துச்சுங்க. நைன் மந்த்லேயும் அதே மாதிரிக்கு ஒன் ஃபார்ட்டி இருந்துச்சுது. லாஸ்ட் நம்ம குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியும் நம்மளோட ஹார்ட் பீட்டெல்லாம் செக் பண்ணுறாங்கங்க, குழந்தையோட ஹார்ட் பீட்டு எப்படி இருக்குன்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன் ஃபார்ட்டி எயிட் இருந்ததுங்க. இந்த மாதிரிக்கு ஒரு வாட்டி கூடுது, குறையுது, கம்மியாகுது. இப்படி இருக்க பட்சத்தில் நிறைய பேர் சொல்கிறாங்க கூடிக்கிட்டே இருந்துச்சுனாக்கி ஃபைவ் மந்த்தில் இருக்க ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் ஒன் சிக்ஸ்டி நைன் இருந்தது. நான் இப்படி தான் நிறைய பேர் சேனலில் செக் பண்ணி பார்த்துட்டு ரொம்பவே கன்ஃபியூஸாக இருந்தேங்க. நமக்கு வந்து என்ன குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது. எனக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்களாக்கி பெண் குழந்தை இருந்தது. ரெண்டாவது எல்லாருமே பார்த்தீங்களாக்கி நம்ம வந்து ஃபஸ்ட்டு பெண் குழந்தை இருந்தால் ரெண்டாவது கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு பையன் இருப்பான் பிறக்கும் அப்படின்னு தாங்க எல்லாருமே ஒரு நம்பிக்கையோடு இருப்போம். வேணுங்கிற ஒரு மனசும் தாட்டி இருக்கும் நமக்கு நமக்கு வந்துங்க. அப்படி தாங்க எனக்கும் இருந்துச்சு. நான் ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரிக்கு குழந்தையோட ஹார்ட் பீட் நம்ம ஸ்கேன் ரிப்போர்ட் பார்க்கும்போதெல்லாம் நான் இந்த மாதிரிக்கு செக் பண்ணிக்கிட்டே இருந்தேங்க. ஒவ்வொருத்தர் சேனல்லையாக போய் போய் நான் இந்த மாதிரிக்கு நம்மளுக்கு இருக்க ஹார்ட் பீட்டில் குழந்தையோட ஹார்ட் பீட்டில் எந்த அளவுக்கு இருக்குது, அவங்க சொல்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு வாட்டியும் செக் பண்ணிக்கிட்டே இருப்பேங்க. எனக்கு ஒரு வாட்டி கூடியிருக்கு குறையிருக்கு அப்படிங்கும்போது எனக்கே என்ன பண்ணுறது அப்படிங்கிறதே கன்ஃபியூஸாக இருந்தேங்க. இந்த மாதிரி தவறை வந்து நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க யாருமே. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இந்த மாற்றம் இருக்குதுங்க உடம்புல வந்து. அந்த மாதிரிக்கு கூட நம்மளுக்கு குழந்தையோட ஹார்ட் பீட் பார்த்தீங்களாக்கி வேறுபட்டு இருக்குங்க. ஒவ்வொரு நேரம் கூடும் குறையும். நம்ம இதை கணிச்சிக்கிட்டு நம்மளுக்கு வந்து ஆண் குழந்தை பெண் குழந்தை அப்படிங்கிறது மனசை போட்டு ரொம்பையும் கஷ்டப்படுத்தக்கூடாங்க அந்த டைமில். நான் அந்த மாதிரிக்கு நிறைய செக் பண்ணி பார்த்துட்டு அப்படியே மனசு கொஞ்சம் எனக்கு நொந்து போய் தாங்க இருந்தேன். அந்த மாதிரி தவற நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தாங்க இது ஒரு வீடியோவாக நான் போடணும் அப்படிங்கிற ஒரு தாட்லேயே இருந்தேங்க. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கங்க. நான் சொல்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். ரெண்டாவது கர்ப்பமாக இருக்கிறாங்க, ஃபஸ்ட்டு பெண் குழந்தை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்குங்க. அதனால தான் சொல்கிறேங்க. ஹார்ட் பீட்டை வச்சு நீங்கள் வந்து நமக்கு இது பெண் குழந்தை தான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கே வராதிங்க. உங்கள் குழந்தையோட ஹார்ட் பீட்டை பார்த்தீங்கன்னா இப்போ கூடுதலாகவே இருக்குங்க. இப்போ எனக்கு ஃபைவ் மந்த்தில் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி நைன் இருந்தது. அதே மாதிரி உங்களுக்கும் அந்த மாதிரிக்கெலாம் எதாவது இருந்துச்சுனாக்கி நீங்கள் மனசை போட்டு காயப்படுத்தவே படுத்தாதீங்க தயவு செய்து.
ஹார்ட் பீட்டை வச்சு எந்த ஒரு முடிவுக்குமே நீங்கள் வரவே வராதிங்க, தயவு செய்துங்க. கடவுள் நம்மளுக்கு விட்டவது நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆண் குழந்தை தான் நம்மளுக்கு கடவுள் தரணும்னு நினச்சிருந்தாருன்னா அது கண்டிப்பாக நம்மளுக்கு தருவாருங்க. யாருமே அந்த தவறை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. இந்த என்னைய இப்போ என்னைய பொறுத்தளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களாக்கி இந்த மாதிரி ஹார்ட் பீட்டை செக் பண்ணுறதே ஃபஸ்ட்டு தவறு அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். அந்த டைமில் நம்ம அதை செக் பண்ணி பார்த்து மனசை போட்டு ரொம்ப நொந்து நூலாக்கக்கூடாதுங்க. அதனால தாங்க சொல்கிறேன், ஹார்ட் பீட்டை வச்சு தயவு செய்து கூடி இருந்ததுனாக்கி பெண் குழந்தை, கம்மியாக இருந்துச்சுன்னா ஆண் குழந்தை அப்படின்ட்டு நிறைய நம்ம அந்த மாதிரிக்கு நாமளே ஒரு கணக்கு பண்ணிடக்கூடாதுங்க. எப்படினாலும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய இதில் பார்த்திங்கன்னா எனக்கு இப்போது கூடுதலாக இருந்துச்சு, கம்மியாக இருந்துச்சு ஒரு வாட்டியும். ஆனால் எனக்கு பார்த்திங்கன்னா பையன் பிறந்திருக்காங்க, என்னால் நம்பவே முடியலை. நான் பொண்ணு தான் நம்மளுக்கு வந்து அப்படிங்கிற ஒரு தாட்லேயே இருந்தேங்க. ஏன்னா ஃபைவ் மந்த்து ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி நைன் இருந்துச்சு. திருப்பி பார்த்தீங்கன்னாக்கி எனக்கு செவன் மந்தில் ஒன் ஃபார்ட்டி இருந்துச்சுது. அப்படி கூடி இருக்கும் செய்து கம்மியாக இருக்கும் செய்து. லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கி குழந்தை பிறக்க பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியும் ஒன் ஃபார்ட்டி எயிட் இருக்குது. இது எப்படி நம்ம நம்பிக்கையாக எடுத்துக்கிட முடியும்? நம்மளுக்கு வந்து கூடுது குறையுது இப்படி இருக்குது. அது வந்து அதனால தாங்க சொல்கிறேன், கர்ப்பமாக இருக்கிறவங்க ரெண்டாவது குழந்தையா இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து ஹார்ட் பீட்டை வந்து நம்பவே நம்பாதீங்கங்க. இந்த ஒரு மூட நம்பிக்கைன்னு தான் சொல்லலாம். நிறைய பேர் இதை வந்து ஹார்ட் பீட்டை வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா என்னை பொறுத்த அளவுக்கு இது வந்து கண்டிப்பாக ஒரு தவறான செயல் தாங்க. இதை வந்து யாருமே செக் பண்ணவே பண்ணாதீங்க தயவு செய்து. நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக குழந்தை வந்து நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு தாங்க நாம் வந்து இதை வந்து நம்பி அந்த டைமில் இருக்கணும். இந்த மாதிரிக்கு செக் பண்ணிக்கிட்டு இருக்கவே கூடாதுங்க அந்த டைமில். ஏன்னா குழந்தைக்கும் நல்லது கிடையாது, நமக்கும் அந்த டைமில் பார்த்திங்கனாக்கி மனசு வந்து ரிலாக்ஸாக இருந்தால் தான் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால தாங்க சொல்கிறேன், இந்த வீடியோ உங்கள் ரெண்டாவது கர்ப்பமாக இருக்கவங்களுக்கு ரொம்பவே இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு குழந்தைக்குமே நிறைய பேர் ட்ரை பண்ணி கன்சீவாக இருப்பாங்க. அவங்களுமே பார்த்திங்கன்னா நமக்கு ஆண் குழந்தை வேணும்னு நினைப்பாங்க, அவங்களுமே செக் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டே ஆண் குழந்தை பிறந்ததுனாக்கி ரொம்ப நல்லாயிருக்கும் தான் எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கையோடு இருப்போங்க. அப்படி இருக்கவங்களும் செக் பண்ணி பார்க்கவங்களும் தயவு செய்து ஆணா பெண்ணா அப்படிங்கிறத இந்த ஹார்ட் பீட்டை வச்சு மட்டும் நம்பவே நம்பாதீங்கங்க. ஹார்ட் பீட் கூடி இருந்தாலுமே என்னை பொறுத்தளவுக்கு ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கி எல்லாமே அப்படி தாங்க இருந்துச்சுது. கடைசி பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி எயிட் ஆயிடுச்சுது. நடுவில் ஃபைவ் மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி நைன் இருந்தது. எப்படி தான் இது நடந்ததுன்னு தெரியலைங்க. ஆனால் அதனால் இதை வச்சு யாருமே நம்பிக்கையோட நம்பி இருக்காதீங்கங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கி மறக்காமல் லைக் பண்ணிக்கிடுங்கங்க.
இவங்க தாங்க என்னுடைய பையன். இப்போ இவங்க பிறந்து இப்போ டுவெண்ட்டி டேஸ் ஆகுதுங்க. அதனால தாங்க சொல்கிறேன், நான் ஹார்ட் பீட்டை மட்டும் வச்சு எந்த ஒரு காரணத்தை கொண்டும் யாரும் நம்பவே நம்பாதீங்கங்க. நிச்சயமாக நம்மளுடைய ஹார்ட் பீட் இப்போ குழந்தையோட ஹார்ட் பீட் கூடி இருந்தாலும் சரி, கம்மியாக இருந்தாலும் சரி, நமக்கு பையன் பிறக்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு பாய் பேபி கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேங்க.